வணக்கம், என் பேர் சங்கீதா. நான் சுமை தாங்கி அறக்கட்டளையில் டைலரிங் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நாங்கள் ஜான்வரி மந்த் ஸ்டார்ட் பண்ணோம் டைலரிங் கிளாஸு. ஒரு நாளைக்கு வந்து த்ரீ பேட்ச் கம்ப்ளீட் பண்ணிகிட்ருக்கேன் நான். இதில் ஒரு பேட்சுக்கு பதினஞ்சு பேருன்ட்டு எடுக்கிறோம். டைமிங் பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பன்னெண்டரை ஒரு பேட்ச்சு, ரெண்டு மணிலேருந்து மூன்றரை மணிக்கும் ஒரு பேட்ச் பார்க்குறோம். திருப்பி நான் மூன்றைலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் ஒரு பேட்ச் பார்க்குறோம். இதில் என்னென்ன கற்றுத்தரோன்னு பார்த்தீங்கன்னா பேசிக்கு தல்காணி கவர்லேருந்து ப்ளவுஸ் வரைக்கும் சொல்லித்தரோம் நாங்கள் இந்த கிளாஸில்.
வணக்கம், என்னுடைய பெயர் தைசின். நான் ஐம்பத்தி நாலாவது அந்த டிஎன்எஸ்ஜேபி காலனியில் ஐம்பத்தி நாலாவது பிளாக்ல இருக்கிறேன். எங்கள் பிளாக்குக்கு கீழே பார்த்தீங்கன்னா சுமை தாங்கி அறக்கட்டளையுடைய ஆஃபீஸ் வந்து இருக்குது. அங்கே வந்து நான் ஜெயலட்சுமி மேடமை வந்து ஃபஸ்ட்டு பார்த்தோம். அவங்க வந்து எங்கிட்ட பேசினாங்க. இது மாதிரி நிறைய வாய்ப்புகள் வந்து சுமை தாங்கி அறக்கட்டளையில் இருக்குது அப்படின்றத வந்து சொன்னாங்க. அதில் நான் டெய்லரிங் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஹவுஸ் ஒய்ஃப் தான், ஸோ நான் டெய்லரிங் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எழுபத்தொன்று பிளாக்ல வந்து டெய்லரிங் கற்றுக் கொடுக்குறாங்க. நாங்கள் ஜனவரியில் வந்து ஜாயின் பண்ணேன். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் பில்லோ கவர், அப்புறம் பெட்டிக்கோட்டு அதெல்லாம் நாங்கள் இப்போ ஒரு க இது அம்ப்ரல்லா ஃப்ராக்கு இதெல்லாம் வந்து நாங்கள் இப்போ வரைக்கும் கற்றுக்கிட்டு இருக்கோம். இது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எந்த ஒரு கைத்தொழிலும் தெரியாமல் இருந்த எங்களுக்கு இது கொஞ்சம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை வச்சு நாங்கள் எங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து மேம்படுத்திக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக எங்களுக்கு இருக்குது. சும சுமை தாங்கி த ட்ரஸ்ட்டுக்கு எங்களோட நல்ல மனமார்ந்த நன்றி.
நான் சிக்ஸ்டி ஃபோர் பிளாக்லேருந்து வரேன். எனக்கு வந்து சாரதா மேம் தான், நான் ஒரு ப்ரோக்ராம் மீட்டிங்க்காக போனேன், லீடர்ஸ் மீட்டிங்க்காக. அப்போ சாரதா மேம் வந்திருந்தாங்க. அவங்க இந்த மாதிரி சுமை தாங்கி ட்ரஸ்ட்டில் உங்களுக்கு வந்து சுயதொழில்லாம் நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. டைலரிங் கிளாஸ் வந்து எனக்கு விருப்பப்பட்டு நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டேன். விருப்பப்பட்டு ஜாயின் பண்ணதுனால நான் கா காலையில் பேட்ச் வந்துட்டுருக்கேன்.
என் பேர் சரண்யா. நான் எழுபத்தொன்னு பிளாக்லேருந்து வரேன். எங்கள் வீட்டுக்கு கீழே வந்து டைலரிங் கிளாஸ் இருந்துச்சு. சரி, அது எங்கே என்ன விசாரிக்கிறோன்னு கேட்டேன். சுமை தாங்கி ட்ரஸ்ட்டுன்னு சொன்னாங்க. அங்கே போனேன். அங்கே போய் சாரதா மேடம் பார்த்தேன். அவங்கள பார்த்து கேட்டதுக்கு, ஆ நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாமான்னு சொன்னாங்க. என் பாப்பா ஸ்கூலுக்கு அனுப்புறதுனால எனக்கு டைமிங் செட் ஆகல. நான் செகண்ட் பேட்ச் வந்து ஜாயின் பண்ணினேன். இப்போ எனக்கு வந்து ஃபஸ்ட்டு மிஷினே மிதிக்க தெரியாது. இப்போ நல்லா ஓ மிதிக்கிறேன், நல்லாவும் தைக்கிறேன். குட்டி குட்டியாக அழகாக ஃப்ராக்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அதெல்லாம் தைச்சிட்டு வரேன். இது கற்றுக்கிட்டு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் வீட்டில் தான் இருக்கேன், ஹவுஸ் ஒய்ஃபு. இதனால நான் நல்லா பயனடைவேன்ட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது. நல்லாவும் சொல்லித் தராங்க.
வணக்கம், என் பேர் வந்து பர்வீன் பானு. நான் வந்து ஐம்பத்தி நாலாவது பிளாக்லேருந்து வரேன். அங்கே எங்கள் வீட்டில் கீழே ஆஃபீஸ் திறந்துருக்காங்க. அங்கே சொன்னாங்க, இந்த மாதிரி என்னென்னமோ கற்று சமையல் கற்றுக்கலாம், ஆரி ஒர்க் கற்றுக்கலாம், டைலரிங் கற்றுக்கலான்னு சொன்னாங்க. நான் வீட்டில் தான் இருக்கேன். அதனால் டைலரிங் எனக்கு தேவைன்ட்டு நான் வந்து கற்றுக்கிறேன். நிறைய விஷயம் கற்றுக் கொடுத்தாங்க. ப்ள இது சுடிதாரு, ஃப்ராக்கு எல்லாமே நிறைய விஷயம் கற்றுக் கொடுத்தாங்க. சங்கீதா மேடம் வந்து நல்லா சொல்லித் தராங்க. அதனால் நாங்கள் கற்றுக்கிட்டு பரவாயில்ல, ஓரளவுக்கு நாங்கள் நல்லா செய்கிறோம்.
வணக்கம், என்னோடய பேர் ஏஞ்சல். நான் லைட் ஹவுஸ்லேருந்து வரேன். என் பொண்ணு டியூஷன் படிக்கிறா. டியூஷன் மூலிமா சுமை தாங்கி ட்ரஸ்ட்டு செயல்படுது. அங்கே நிறைய கிளாஸ் இருக்குது. டைலரிங் கிளாஸ், ஆரி ஒர்க்கு, ஹவுஸ் கீப்பிங், குக்கிங் போல் நிறைய இருக்குது, நீங்கள் வாம்மா அப்படின்னு சொன்னாள். சரி, நம்ம சும்மா மீட்டிங் மட்டும் அட்டன் பண்ணிட்டு போகலாமேன்னு வந்தேன். ஆனால் டைலரிங் இருக்குது அது வி அப்படின்னு சொன்ன உடனே சரி டைலரிங் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு வந்தேன். எல்லாமே நாங்கள் கற்றுக்கணும். பெடல் கூட பண்ண முடியாமல் தான் இருந்துச்சு. ஆனால் பெடல் பண்ணுறதுலேருந்து இப்போது பெட்டிக்கோட்டு, கர்ச்சீப்பு, அப்புறம் நிறைய சொல்லிக் கொடுக்குறாங்க. நாங்கள் கற்றுக்கணும். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அறக்கட்டளை, சுமை தாங்கி அறக்கட்டளை, அது ட்ரஸ்ட்டுக்கு ரொம்ப நன்றி.